உனக்கு தெரியுமா யார் வீங்கன்னு ஒரு திருட்டு பையன் இருந்தான் ஒரு திருட்டு பையன் ஒரு வயசான திருட்டு பையன் அவன் காட்டுக்குள்ளே எவன் வந்தாலும் களை வருவான் காதில் இருக்கிறது இருக்குது இருக்கிறது இருக்குது சட்டப்பையல் இருக்குது டவுசருக்குள்ள இருக்கிற பையில் இருக்கிறது எல்லாத்தையும் களை வந்துவிடுவான் கடியாரம் மோதிரம் சங்கிலி பூராத்தையும் கழட்டி போடுவான் கழட்டி போட்டு போ அப்படின்ட்டுருவான் போகும்போது சனியம் முடிச்சவன் கருமம் முடிச்சவன் நீ நல்லா இருப்பியா நீ நாசமாக போவே நீ ஊறுப்படுவியா இப்படியே சனம் திட்டம் அநியாயம் பிடிச்சவேன் அக்கிரம் பிடிச்சவேன் கேவலமானவென்னு திட்டம் கடைசி வயசாகி போச்சு சா கிடந்தான் மகன் மகனை கூப்பிட்டான் மகனே இந்த ஊரும் தான் இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமாக பேசுது கெட்ட வேங்குது எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சுடா அது போதும்டா எனக்கு அப்படின்னு மகன் பண்ணான் என்ன பண்ணா அதே காட்டுக்குள்ளே திருட போனான் திருட போகும்போதே சங்கலியை பறிச்சான் மோதிரத்தை பறித்தான் கடியாரத்தை பறித்தான் கால் செருப்பையும் பறித்தான் கடைசியா சட்டப்பையில் இருந்த பணத்தையும் பறிச்சான் வேட்டி சட்டையும் கலட்டான் கலட்டிட்டு போகும்போது கழட்டிட்டு விடும்போது போனான்ல கட் போட்டு டவுசரோட போறேன் பேசிட்டு போறான் இவனுக்கு இவங்க அப்ப எவ்வளவோ நல்ல வேண்மை இப்ப அந்த அப்ப யாரு தெரியுதா அதுதான் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் இவர் யாரும் திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைச்சியின் இந்தியாவை காப்பாற்ற திராவிட மாடலின் தலைவர் இவர் தான் இது அப்பன் திருடன் இது மகன் திருடன் இப்போ மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறார் அவர் என்ன பண்ணுவார் அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல ஐயோ நீ இன்னுமா புரியல திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம் அனைத்து இந்திய திராவிடம் என்பது அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்றம் அவ்வளவுதான்